அனைவருக்கும் வணக்கம் இருபத்தி வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சார் அவர்கள் வரும்போது எனக்கு சினிமா நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சங்கர் சார் இருபத்தி வருஷத்துக்கு அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூடுதலாக ஒரு நன்றி சொல்லியிருக்கேன் சார் ತ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಫಾರ್ ಎಂಗ್ ಅಂದರ್ ಸರ್ ಟ್ವೆಂಟಿ ಒನ್ ಇಯರ್ಸ್ ನೀವು ವೆದ್ ಸೊ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಫಾರ್ ಬಿಲೀವಿಂಗ್ ಮೀ ಮುಖ್ಯಮೂರ ಮುಖಮ ನಂಬಿಕೆ ಇಲ್ಲ ಒಂದು ನಡಿಗೆನ ಪಡಕ್ಕೆ ಕೊಡ್ತೀರ ನಾನು ಅವ್ಳೋ ಈಸಿಯಾಗಿ ಫೀಲ್ ಪೋ ಮಾತೇನೆ ಎಲ್ಲ ಪೂಜೆ ಅನ್ನೋ ಉಳಿದ ಕಡಕ್ಕೆ ಸೇರ್ತೇನೆ இந்தியன் குரூ வில் ஆல்வேஸ் of ஒன் ஆஃப் மை ஃபேவரட் கேரக்டர்ஸ் பிகாஸ் நிறைய பேர் கேட்பாங்க ஒரு படத்தில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கதாபாத்திரத்தை நடிக்கிறீங்க நடிக்கணா இருந்தப்போ உங்கள் நிறைய உங்களோட ஃபீலிங்ஸ் இருக்கும் உங்கள் கதாபாத்திரம் வேறு மாதிரி யோசிப்பாங்க இந்த கதாபாத்திரம் உங்களோட எவ்வளோ சேர்ந்து போகுது எவ்வளோ முரணாக கேட்பாங்க எனக்கு தெரிஞ்ச இந்தியாவில் கடந்த இருபது வருஷத்துல நான் நடித்த படங்கள் இல்லை நிறைய என்னோட பர்சனல் கேரக்டர் இந்த

வானபி கமலஹாசன் கூட நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கிற நாள்ல இருந்து எல்லாமே கமல் சார் கமல் சார்னு சொல்லி தான் வந்தது அண்ட் கமல் சார் இது வரைக்கும் எந்த படத்திலையும் என்ன என் கூட நடிச்சது நான் சொல்லுவேன் ஆனா என் கூட அவர் என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு பிகாஸ் நான் இது வரைக்கும் எப்போ கேமரா ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்ட முடியாத உயரத்திலிருந்து அவர் என்ன கூடவே வழிகாமிச்சுட்டே வந்திருக்காரு ஸோ நான் எப்படி ஒரு டேரக்டர் சங்கரோட ப்ராடக்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாசனோட சீரன் ஸோ தேங்க்யூ கமல் சார் ஃபார் எக்ஸிஸ்டிங் நீங்கள் இல்லைனா அதை நினைக்கிறதா இல்லை அண்ட் இந்த படத்தில் இந்த ட்ரெய்லர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நான் இப்போ சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் போகிற எல்லா ட்ரெயிலரும் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெய்லரில் நான் எங்கேயும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் அண்ட் மறுபடியும் அந்த அந்த மூமெண்ட் எனக்கு கொடுத்தது எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் சந்தர் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் நிறைய நாள் ஷூட்டிங்ல நான் வந்து நேர்ந்து போய் நம்ம சங்கர் சார் போயிட்டு முன்னாடி கமல் தாஸ் நடிச்சிட்டு இருக்காரு சார் சொல்லுவாங்க எப்படி இருந்திருக்கும் யோசிச்சுப்பாரு போய் நடிகா அப்படின்னு அவங்க சொல்லி அவர் விரட்டி உள்ளவருக்கு ஷூட்டிங்ல

ನೀವು ಎಲ್ಲ ಎದುರ್ ಪಾಕೋ ಅದೇ ತಾಂಡಿ ಲೈಕ್ ಅಂದ್ರೆ ರೆಡ್ ಸಂಡೋಟಿಕೋಟ ಮುದ್ದು ಒಂದು ರೀತಿಯ ಪಡ ನಿಯನ್ ಸಿನಿಮಾ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ತಮಿಳ್ ಸಿನಿಮಾಕ್ಕೆ ತೆವೆಯಾದ ಪಡಕ ನೇರ ಸೊ ಜುಲೈ ಟ್ವಲ್ ಕಾತಾ ವರದ ಕನ್ಫ್ ಬಂದು ಹಿಸ್ಟ್ರಿ ಪಡೆಯ ಪಡೆಯನ್ I want to tell you to keep your expectations really high because Shankar sir's magic wonder in the the time the we have been waiting for his magic on the big screen and keep your expectations high because director Shankar is already a milestone setter and our Pune channel is doing it. So, it's just going to be extraordinary, and I can't wait for July 12th and. Uh,